Trichy மாவட்டம் காட்டூரில் நடக்கக்கூடிய ஐம்பதாயிரம் Tournament அன்பில் அறக்கட்டளை மற்றும் காட்டூர் சிவசக்தி எம் குமார் எக்ஸ் எம்சி அவங்க மெமோரியல் நடத்தக்கூடிய நினைவாக நடத்தக்கூடிய ஐம்பதாயிரம் Tournament ரெண்டாவது Tournament. Double colour Vicky ball நம்ம ஏரியாவில் நடத்தக்கூடிய எல்லா மேட்சஸுமே அந்த பால்ல தான் இருக்கும்.
குட்டை கொண்ட வேணுமா கட்சி வேணுமா?
மேட் கொஞ்சம் பெருசுன்னு சொல்லுவேன். ஒரே பாக்ஸ் வச்சிருக்காங்க. சுவிட்ச் திரும்பினா பாக்ஸ் ரெண்டு பக்கமே ஆக்டிவேட் ஆயிடும். எவ்வளோ ஏறி போய் அடிச்சாலுமே அந்த பாக்ஸ்குள்ள போடணும் கட்டாயத்தில் வந்து போடணும். பவுலர்ஸ் டோர்னமெண்டோட முதல் match Inungur taking on Police Colony. Toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க இனுங்கூர். நாலு ஓவர் ஃபார்மேட்டு, பவர் பிளே தான் கிடையாது, மூணு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்னா கண்ணா ஸ்ட்ரைக்ல ஓப்பனிங் பவுலர் சூர்யா. முதல் பால் மேட்ச்ல டோர்னமெண்ட்ல with on offer straight away off the mark, wait and cut, front of பாயிண்ட்டுக்கு போச்சு.
அருமை.
Umpires call not out. Double colour weightless Vicky ball, new ball.
லெட் கட்டுக்கான முயற்சி, சிங்கிள் மாத்தி கொடுத்துட்டாரு. வித் ஆன் ஆஃபர் மீண்டும் ஃபுல் பவர் பேச கொடுக்காம போட்டாங்க. மேட் கொஞ்சம் பெருசு ஆக்சுவலா, அவ்வளோ வேகம் வராது பவுலருக்கும். பேட்ஸ்மேன் வெயிட் பண்ணி பவர் போட வேண்டியதாக இருந்துச்சு, சறுக்கிடுச்சு. Maximum ball out side option போய் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதை ஆடியும் கொடுத்துருக்காங்க, பேட்டில் ஆடி இருக்காங்க. வெல் வித் the line, ஒரே லைன் தான். ஒன் மட்டும் எந்த ஓவர். ஷாட், சூப்பர் ஷாட், கமால் கா டைமிங். அங்க த்ரோ வராது அதான் சொல்லிட்டு ஓடுறாங்க. முதல் ஓவர் முடியல ஸ்கோர் ஆறு, no wicket Police Colony. Second new bowler Praveen இன்னும் முதல் பால் விட்டு தட்ட முயற்சி, ஃபுல்லரா தூக்கி போட்டாங்க. முன்னாடி ஃபாஸ்டா முன்னாடி போனாரு, அப்பயே பிடிச்சிருந்தாருன்னா முன்னாடியே பிடிச்சிருப்பாரு. டபுள் மைண்டட் ஷாட்னு தோணுது. செகண்ட் பால் விக்கெட்டு விக்கெட்டு, அவ்வளோ வித்து கிடையாது. ஃபீல்டர் காலில் போட்டு டிவியேட்டா இருக்கு. ஒரே ரன் மட்டுமே. எவ்வளோ ஸ்லோவா தூக்கி போட முடியும், சூப்பரா ஃப்ளோட்டு கூட தூக்கி போட்டாரு.
அருமையான டாட் பால்.
ஏர்ல பீட் பண்ணியிருக்காரு. ஆஹா, ஸ்லோ ஆயிடுச்சு, ஸ்லோ ஆயிடுச்சு. த்ரோ அடிக்க முடியல, அந்த விக்கெட்டை பிடிக்க முடியல. லாஸ்ட் மோர் இந்த ஓவர்ல நல்லா போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கு க்ளோஸா போட்டிருக்காரு. ஆஃப் ஸ்டம்ப் ஒட்டி எடுத்துட்டு
அருமையான டாட் பால்.
ஒன் மோர் ஃபுல்லா விலக்கி ஜூம் பாஸ் பண்ணி போயிருக்கு. நல்லா விலகி போயிருச்சு. அங்க டைமிங் ஓடி எடுக்கும் முயற்சி, அது சக்சஸ்ஃபுல்லா ஓடி இருக்காங்க. ரெண்டு ஓவர் முடியல, ஸ்கோர் பதினொன்னு, no wicket Police Colony.
இரண்டு ஓவர் முடிவில் அணி பதினொன்று.
Next over Surya, அவருக்கான செகண்ட் ஓவர் இது. செம்ம டைமிங், க்ளோஸா லேட்டா கட்டுக்கு போறாங்க.
அருமையான அடி, அருமையான அடி.
தேர்ட் மேன் ஏற்றி வச்சிருக்காங்க. வாய்ப்பு இருந்துச்சா யோசிச்சு தயங்கி நின்னுட்டாங்க. ஒரே ரன் மட்டுமே. செகண்ட் பால் அட்வான்ஸ் பண்ணி ஆடினாங்க. அதிகபட்ச ஒரு ரன்னாக தான் இருக்கும், தாண்டி விட மாட்டாங்க. தேர்ட் பால் கன்வென்சிவா அடிக்க பார்த்திருக்காரு. நேர்ல கிளியர் பண்றது சான்சஸ் கம்மி. அதே தான் கேட்சா பிடிச்சிருக்காங்க. ஸோ முதல் விக்கெட் இங்க விட்டுருக்காங்க Police Colony.
அருமையான
New batsman Selvam ஸ்ட்ரைக்ல வந்த உடனே அந்த ஃபீல்டருக்கு மீண்டும் வேற பேக் டு பேக் கேட்சை விட்டு தராம எடுத்து கொடுத்துருக்காங்க. மணி அங்க விக்கெட் கீப்பரா இருந்தாரு, இப்ப ஃபீல்டரா இருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் ஜோயல் ஸ்ட்ரைக்ல. ஓ சூப்பரா போட்டிருக்காருங்க, வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு. சுவிட்ச் இட்டுக்கு இடம் கொடுக்கல, குத்தி போட்டிருந்தா வாய்ப்பு இருந்துச்சு, நின்னுதான் வரும் வந்து நேரா தூக்கி போட்டார். லோட்டாஸ் பால் காட்டி இறங்கிடுச்சு.
இதுவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்காது. அதிகபட்ச வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு. அழகா பிடிச்சி தராங்க.
அருமையான பவுலிங், அருமையான பவுலிங்.
எந்த வித கேட்சும் டிராப் பண்ணல.
சூர்யா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரே ஒரு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
இங்க கேச்சஸ் வின் மேட்சஸ்னு கரெக்டா இருக்கும். இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் தூக்கி போட்டாங்கன்னா நின்று தான் வரும். மேக்சிமம் பால் அவ்வளோ டைமிங் பண்ணி அடிக்க முடியாது. ஃபுல் பவர் போற பார்த்தாங்கன்னா கூட மேலே மூணு ஓவர் முடியல ஸ்கோர் பதிமூணு.
அணியின் எண்ணிக்கை மூணு ஓவர்கள்.
மூணு விக்கெட் விட்டுருக்காங்க police colony. So last ஓவர்ல மட்டுமே டக்கு டக்குன்னு சீட்டு கட்டாத விக்கெட் சரியா ரெண்டு ஓவர்ல பிடிச்சி போட்டு போயிட்டாரு. ரெண்டு ஓவர் கொடுத்தாங்க சூர்யா ஓவருக்கு. செகண்ட் ஓவர் மிக சிறப்பாக போட்டு கொடுத்துருக்காரு. போட்ட ரெண்டு ஓவருமே டோட்டலாக சேர்த்து எட்டு ரன் தான் கன்சீட் பண்ணியிருக்காங்க. Six more remaining. New bowler Mani. First ball single. New batsman Karthi ஸ்ட்ரைக்ல. Timing கிடைக்கல. ஃபோர் மோர். கம்ஃபர்டபுள் புல்லுன்னு பார்த்தா அது கம்ஃபர்டபுளான கேட்சா மாதிரி இருக்கு.
அருமையான அருமையான
ஃபோர்த் கேட்ச், எந்த கேட்சும் டிராப் பண்ணல. ஃபீல்டிங் செம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டிங் கேட்சஸ் முக்கியம். நியூ பேட்ஸ்மேன் சக்திவேல் ஸ்ட்ரைக்ல. ஸ்லோவர் பிச்சில் டெலிவரி. ஐயோ பால் வச்சாருங்க. மீண்டும் விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க.
அருமையான அருமையான
ஸோ கேட்ச் இல்லாம எடுக்கக்கூடிய முதல் விக்கெட் இந்த விக்கெட் தான். இந்த இந்த மாதிரி run out. Last more. Toss ball பேட்ல பட்டவா umpire call. New batsman Sanjay ஸ்ட்ரைக்ல. With on offer flashy shot, cut shot, dot ball. முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. டார்கெட் பதினேழு. அஞ்சு விக்கெட் இருக்காங்க இது வரைக்கும். ரன் சேஸ்க்காக மகேந்திரன் ஸ்ட்ரைக்ல சூர்யா அந்தன்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சக்திவேல் வந்திருக்காங்க. முதல் பால் செகண்ட் இன்னிங்ஸ்ல ஸ்ட்ரைட்டாவே ஃபீல்டர் வச்சு போட்டும் தரையோட போயிடுச்சு, தடுக்க முடியல. எக்ஸ்ட்ரா கவர் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அருமையான அருமையான
முதல் பால் ஆஃப் the mark வந்திருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சூர்யா ஸ்ட்ரைக்ல. சரியா டைம் பண்ண முடியல. காத்துல போனாலும் கேப்ல போச்சு. ரொம்ப டீப்ல இருக்காங்க ஃபீல்டர்ஸ். ஸோ ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டா இருக்கும். லேட் டைமிங்கான முயற்சி, டைமிங் கிடைக்காம போச்சு பேட்ஸ்மேனுக்கு.
அருமையான பால், அருமையான பால்.
ஃபுல்லர் ஒன் சாஃப்டா ப்ளே பண்ணி கொடுத்தாரு. ஆள் வச்சு போட்டும் அது சிங்கிளா மாறி இருக்கு. எவ்வளோ சாஃப்டா ப்ளே பண்ணுங்க அப்படி ப்ளே பண்ணிட்டாரு Surya. Out side edge fuller ball stick லைன்ல போட்டாங்க. ஒன் மோர் ரிமைனிங். கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி முன்னாடி போய் ஆன் the ரைஸ்ல அப்படியே ஒரு பஞ்சை போட்டார் ஆஃப் சைடில். சிங்கிள் டு எந்த ஓவர் சேஃபாக வச்சுக்கிட்டாங்க.
முதல் ஓவர் அணியின் எண்ணிக்கை பதினோரு.
ப்ரெஷர் இல்லாம ஆடிக்கிறாங்க. எந்த ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஆறு. செகண்ட் நியூ பவுலர் பிரகதீஷ். பதினெட்டு பால் பாக்கி இருக்கு. பதினோரு ரன் தேவை. முதல் பால் டாஸ் பால் அக்ராஸ் ஆட பார்த்தாங்க. ஸோ டைமிங் கிடைக்காம போயிடுச்சு. பிச்சு பெருசு, ஸ்லோவாக மேக்ஸிமம் தூக்கி போடுவாங்க. பார்த்து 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 ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டா இருக்கு.
அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம்.
ஆஃப் சைடில் நிறைய பேர் உள்ள வச்சிருக்காங்க. ஆஃப் சைடில் பேட்டை வச்சிருந்தா இன்னும் கம்ஃபர்டபுளாக ஆடிருக்கலாம். வேஸ்டேஜ் நோ பால் காரணமாக ஃப்ரீ ஹிட் போட்டாங்க. ஃப்ரீ ஹிட்டும் டாட் லெக் பையா இருந்துச்சு. மீண்டும் வேஸ்டேஜ் நோ பாலுக்கான கால் வந்திருக்கு.
நோ பால்.
மீண்டும் கபலா ரன்ஸ் இங்க. பவுலிங் செஞ்சு பீமர் காரணமா சில்வர் இந்த ஓவரை கன்சியூம் பண்ண வந்திருக்காங்க. தேவைப்பட்டது அஞ்சு ரன் அப்படிங்கும் போது முன்னாடி வந்து பார்த்தாங்க, கேட்சுக்கு வர முடியல, கேட்சை பிடிக்க முடியல. இதுவும் சிங்கிளா மாதிரி இருக்கு. இன்னும் நாலு ரன் தேவை. ஓ பீட்டன் பீட்டன் இன்சைட் அவுட்டா போக பார்த்தாங்க. ஆஃப் சைடு ஏந்தி வர பார்த்தாரு. Last more toss ball reach பண்ண பார்த்தாரு. ஃபுல்லா ரீச் பண்ண முடியல, பட் வச்சுட்டாரு பேட்டை. வச்சாரு. காத்துல போனாலும் கேப்ல தலையை தாண்டி போச்சு. பக்கத்துல பக்கத்துல மூணு ஃபீல்டர் போட்டு வச்சிருக்காங்க. மிட் ஆஃப் ரொம்ப க்ளோஸா இருக்கு. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு, I think இன்னும் ஒன்று தேவை. ஸ்கோர்ஸ் லெவல் ஸ்கோர் இப்போ பதினாறு. சக்திவேல் அவருக்கான செகண்ட் ஓவர் முதல் பந்து குவிக்கா போட்டாங்க, காலில் இறங்கியிருக்கு. கேட்சா கேரி ஆகல, hesitation, umpires call not out. Run எடுக்கும் வாய்ப்பு இல்லாம போச்சு. கையில் அடிச்சது. தேவைப்பட்ட ஒரு ரன் ஓடி எடுத்து இந்த Match ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு வந்த Match இங்க.
இருவனர் வெற்றி.
சில நாடுகள் முழுவதும் வரிப்புலி கொடி பறக்க வைத்து அழகு பார்த்த மாமன்னர் கரிகால சோழனின் பூமியில் பிறந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட Cricket போட்டிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்ய வருகின்றன Trichy மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் L H C C நம்பிக்கை நாயகன் பரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம் விழாக்குழு சார்பாக.